பிஜேபியில் வாசனையா சேர்ந்தது தப்புன்னு சொல்லி இங்கே வந்து காங்கிரஸை சேர்ந்துட்டார் அசோகன்.
ஆமா, செல்வ பெருந்தகை தலைமையில தேர்ந்தெடுத்தாரு.
செல்வ பெருந்தகை தலைமையில் சேர்றாரு. அப்போ எந்த லெவலில் உங்கள் வகுச்சி இருக்கு? எங்க அவனுக்கு என்னங்க அறிவு இருக்கு? நேற்று வந்து அவங்க அரசியலுக்குன்றார். அவங்கெல்லாம் இடதுசாரி சிந்தனையில் பழந்துண்டு கொட்டப்பட்டவங்க. mutharasan ஐயாவோட வாழ்க்கை வயது என்ன, அந்த கட்சியோட அனுபவம் என்ன, அவங்ககிட்ட போய் இந்த கேள்வியை முதல் கேட்கலாமா?
இவங்க எதிர்பார்த்த மாதிரி ஆள் வரலையா? ஆக விலைக்கு வாங்குவது, ஏதாவது நப்பாசை காட்டி நாக்களை தேனை தேடி ஆள் பிடிப்பது, ஆள் பிடிக்கிற வேலையில் ஒரு மோசமான வேலையில் பாஜக ஈடுபட்டிருக்குது. அண்ணாமலை பற்றியெல்லாம் நீங்கள் தயவு பண்ணி பத்திரிகையாளர் கேள்வி கேட்காதீங்க. அது மாதிரி ஒரு லூசு உலகத்தில் வேறு எவனுமே கிடையாது. அந்த லூசு சொல்கிறத பற்றி ஏன் பேசிகிட்டு இருக்கு?
சரியா தானே சொன்னார். லூசு பயல்கள் கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்கன்னு. அப்புறம் ஏன்டா நீங்கள் ஜன்னலை கதவை வாசலை படிக்கட்டை எல்லாத்தையும் கூட்டி விட்டு திறந்து வச்சிருக்கு வாரம் சும்மா வரவன்லாம் பிடிச்சி கூட்டணி இழுத்துக்கிட்டு இருக்கீங்க, அசிங்கமா இல்லை? நம்ம அண்ணாமலையை எலெக்ஷனுக்கு அப்புறம் மோடி வந்து நம்ம அண்ணாமலையை சுக்கா போடுறதா இல்லை மட்டன் பிரியாணியா போடுறதா அப்படின்னு சிந்திச்சு இப்பயே திட்டம் தீட்டியிருப்பாங்க. எலெக்ஷன் வரைக்கும் பொறுத்து வச்சிருப்பாங்க இந்த ஆட்டுக்குட்டி. அப்புறம் பாருங்க ஆட்டுக்குட்டியோட நிலைமைய. அண்ணாமலை இது தேவையா? திருநாவுக்கரசை ரொம்ப கொடூரமா பதில் சொல்லிட்டாரு. உனக்கு செருப்பால அடிச்சிருக்காரு. இதுக்கு மேல இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? ஆள் பிடிக்கிற வேலை. இதுக்கு வேற வேலை பார்த்துருப்பல. ஒன்று வீடியோ எடுக்கிற, இல்லை ஆள் பிடிக்கிற. ஆள் பிடிச்சாலும் அறகுற ஆளே பிடிக்கணும்னு நினைக்கிற, முழு ஆளையும் பிடிக்க மாட்டேற.
அவனை செருப்பால் அடிப்பேன். அது மாதிரி சொல்றவனை செருப்பால்.
இவங்களை சொன்னா ஓட்டு வாங்க முடியாது. அதிமுகவை வரவேற்கிறாரு இதுல இருந்து மறைமுகமா. இவனிட்டு அதிமுக வெளியே போயிருச்சு. அந்த கடுப்பை வெளியே சொல்ல முடியாம சப்பு சப்புன்னு அடிச்சு ஆட்டை எப்பயுமே தடவி கொடுத்தா வெட்டுவாங்க. ஆல்ரெடி தடவி கொடுத்துட்டாங்க, தண்ணி ஊத்திட்டாங்க. எப்ப வெட்ட போறாங்கன்னு தான் தெரியல.
என்ன சார் சொல்றீங்க?
இல்ல இல்ல, அதை மோடி கை வச்சாலே அப்படி ஒரு ராசிங்க. ஜெயலலிதாம்மா இறப்புல சசிகலாவை தடவி கொடுத்து தலையில கையை வச்சாரு, அதோட தலையெழுத்தையே முடிச்சு விட்டாப்ல. அடுத்து ஓபிஎஸ்ஸை தட்டி கொடுத்தாப்ல. நீங்க சொல்றீங்க தட்டி கொடுத்ததை பெருமையா, தட்டி கொடுத்தானா சோலி முடியுதுன்னு அர்த்தம்.
ஆமா
அதே மாதிரி மேடையில் அண்ணாமலையை தட்டி கொடுத்துருக்காப்ல. எந்த மூலையில தூக்கி போட போறாங்கன்னு அண்ணாமலைக்கு தெரியாம இருக்கலாம், அவங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. அண்ணாமலையை தூக்கிட்டு கூட இப்ப மாநில தலைவர்ல இருந்து சேலத்துள்ள இது நம்ம தஞ்சாவூர் பகுதியில் இருக்கவரை போட போறதா ஒரு பரவலான கருத்து வருது.
அப்படின்றீங்க.
இந்த ஆட்டுக்குட்டியோட இது வேகலை.
சார், அவங்க எல்இடி பிரகாசம் எரியணுன்றாங்கல்ல.
இல்லை, நல்லா எரிவாங்க. அது அவங்களுக்கு சுவிட்சு போடுறது யாரு? மத்தியில் இருக்க மோடி அரசுல முக்கியமான ஆளுங்க சுவிட்சு போட்டால் தான் அங்கே எரிவாங்க. இல்லாட்டி அந்த எல்இடி பல்பு ஆஃப் ஆகி போயிடும் சார். அவங்க சொல்லலாம் எல்இடி பளிச்சுன்னு எரியுது, ஏன் கோயம்புத்தூர்ல எரிய வரல? அந்த மேடையில் பல்புவே காணோம். எந்த மோடியா லேடியான்னு கேட்ட புரட்சி தலைவி அம்மாவோட புகழ் போடுற நிலைமைக்கு வந்துட்டார். அப்ப இவனோட செயல்பாடு குறைஞ்சிருச்சு, மாநில தலைவருடைய செயல்பாடு குறைஞ்சிருச்சு.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசு சூழலில் இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. கோயம்புத்தூர்ல வந்து மோடி பேசியிருக்காரு. மோடி பேசும்போது முக்கியமாக என்ன பேசுறாருன்னா, ஒரு காலகட்டத்தில் மோடியா லேடியான்னு ஜெயலலிதா சவால் விட்டு நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா இங்கே அதிமுக குறிப்பாக பிஜேபி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா மோடி அம்மா ஜெயலலிதா அப்படின்னு மோடியே சொல்றாரு. என்ன நடக்குது? அண்ணாமலையோடைய அந்த பாத யாத்திரை நிறைவு விழாவில் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐயா அண்ணாமலை இங்கே வந்து ஏதோ ஒரு கணிப்புல பாத யாத்திரை நடந்து அதை பிடிச்சி இதை பிடிச்சி வலையை விரித்து எல்லாத்தையும் பிடிச்சிடலாம்னு நினைச்சார். அவரோட நடை பயணம் வீண் பயணமாக போயிடுச்சு. அது பெரிய எப்படி சொல்றது, பழமொழி சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க, காக்கா நிற்க பணம்பழம் விழுந்ததா நினச்சி அவர் நடைபயணம் எல்லா மாநிலங்கள்லையும் எல்லாரும் நடக்கிறாங்க. ராகுல் காந்தி நடந்தார், ஒய்ஆர்எஸ் காங்கிரஸ் நடந்தாங்க. இந்த மாதிரி அவரோட எண்ணங்களில் அவர் நடைபயணம் சும்மா அரை கிலோமீட்டர் நடக்க, 5 நாளைக்கு டெல்லிக்கு போக, அங்கே போக இங்கே போக நடந்தார். மற்றவங்க மாதிரி தொடர்ச்சியாக நடக்கலை. அதுவே பிழையான ஒரு செயல். அதை ஒரு பெரிய பிம்பமாக்கி தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில் பெரிய எழுச்சியை உண்டு பண்ணிடலாம்னு நினச்சாங்க. அங்கே பல்பு பீஸ் போச்சு மொத்தத்திலே. தலைமைக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா கோயம்புத்தூர் பல்லடத்தில் நடந்த எழுச்சி மிகு மாநாடுன்னு நினச்சாங்க, அங்கே ஊற்றிக்கிடுச்சு. நடைபயணத்தோட முடிவு மாநாடுன்னு சொன்னாங்க. மொத்தத்திலே பிஜேபியோட முடிவு மாநாடாக தான் இருந்துச்சு. அங்கே பூரா வடக்கனை கொண்டு வந்து இறக்கிருந்தாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
நல்லா பாருங்களேன், ஹிந்தியில் பேசல தான் கைதட்டினான். தமிழர்கள் யாரும் அங்கே பெருவாரியா இல்லை. அது போக கூட்டணி கட்சின்னு சொல்கிறாங்க பாருங்க. இப்போ அவர் அண்ணன் ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், எடப்பாடியை வா வான்னு கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு அவங்களுக்கு கருத்து முரண்பாடுனால உடஞ்சி போய் கிடக்குது. ஆனால் அந்த நிகழ்ச்சியில் அவர் பாருங்க, நம்ம பாரத பிரதமர் எந்த மோடியா லேடியான்னு கேட்ட புரட்சி தலைவி அம்மாவோட புகழ் பாடுற நிலைமைக்கு வந்துட்டார். அப்போ இவனோட செயல்பாடு குறைஞ்சிருச்சு, மாநில தலைவருடைய செயல்பாடு குறைஞ்சிருச்சு. அவர் புகழ்ந்து பேசுகிற பார்த்தீங்களா, புரட்சி தலைவி அம்மா டாக்டர் எம்ஜிஆர். ஏன்னா அவங்க ஓட்டு பிச்சைக்காக அவங்களோட எதிர்த்தீங்க, இப்போ அவங்கள கையேந்தி அம்மா வாழ்கன்றார். அப்போ எந்த லெவலுக்கு இருக்குது தமிழ்நாடு? அதோட கூட்டணி கட்சி தலைவர்கள் மேடையில் யாருமே இல்லை. கருத்து கணிப்பு கருத்து திணிப்புன்னு ஒன்று திணிச்சான் பாருங்க, எஸ்ஆர்எம் ஓனர், அவர் புதிய தலைமுறை, அவர் நடத்துகிற பத்திரிக்கை, அவர் அவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால இவங்களுக்கு 18% போடுறாரு.
புதிய தலைமுறை. ஆமா.
என்ன ஒரு எண்ணம்!
என்ன எண்ணத்தில் செயல்படுறாரு? அதிமுகவுக்கு வாக்கு வங்கி குறைஞ்சிருச்சா, பிஜேபிக்கு வாக்கு 18% மாட்டே. இன்னைக்கு சொல்கிறேன் சார், 3.5% மேலே தாண்டிட்டா நான் அந்த கட்சியை கலைச்சிடறேன் சார்.
ம். ம்.
கட்சியை கலைச்சிட்டு நானே போய் பிஜேபியில் சேர்ந்துருவேன் சார்.
என்ன சொல்றீங்க? சவால் விடுறீங்களா என்ன? என்ன சார் சொல்றீங்க?
அது 100% நடக்காது சார். உரிமை அச்சடித்து சொல்கிறேன் சார். அவங்க சும்மா அவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால புதிய தலைமுறை அவங்களுக்கு ஒரு சீட்டு வேணுன்றக்காக, சீட்டு பிச்சைக்காக இந்த மோடியை தூக்கி பிடிக்கணும் மீடியா வச்சிருக்கிறதுனால அவங்க எல்லாம் தூக்கி பிடிச்சிட்டாங்க.
ம். நீங்க சொல்றீங்க கூட்டணி கட்சிக்காரங்க யாரும் வரலன்னு. இப்ப பாருங்க, காங்கிரஸ்ல 3 முறை எம்எல்ஏ விஜயதரணியே இன்னைக்கு அவங்க கேஸ் பண்ணி அந்த அம்மா அங்க போயிட்டாங்கல்ல.
அதில் பெரிய பியூட்டி என்னன்னா, அப்படி போனவங்க அந்த மேடைக்கு வந்தாங்களா?
என்ன சார்
அப்போ தமிழ்நாட்டுடைய ஆளுமையாக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு அங்கே என்ன மதிப்பு இருக்கு? அவங்க இருந்திருந்து மத்திய அரசு சொன்ன அங்கே சுவிட்சு போட்டால் தான் அந்த எல்இடி பல்பு எரியும்.
சார் அவங்க எல்இடி பிரகாசம் எரியணுன்றாங்கல்ல
இல்லை நல்லா எரிவாங்க. அது அவங்களுக்கு சுவிட்சு போடுறது யாரு? மத்தியில் இருக்க மோடி அரசுல முக்கியமான ஆளுங்க சுவிட்சு போட்டால் தான் அங்கே எரிவாங்க. இல்லாட்டி அந்த எல்இடி பல்பு ஆஃப் ஆகி போயிடும் சார். அவங்க சொல்லலாம் எல்இடி பளிச்சுன்னு எரியுது, ஏன் கோயம்புத்தூர்ல எரிய வரல? அந்த மேடையில் பல்புவே காணோம், ஏன் திருநெல்வேலியில் காணோம்? இது நடைபயணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைவு விழாவில் அங்கே வந்திருக்கணும்ல அந்த எல்இடி பல்பு. அவங்க பாரம்பரியம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையோட பேத்தி அவங்க. அவங்களுக்கே என்ன ஆள் பிடிக்க என்ன சூழல் சொன்னா டெல்லிக்காரன் சொல்லி பிடிச்சி போட்டிருக்கான். அண்ணாமலை மதிக்கல அந்த அம்மா, புரியுதுங்களா? மதிச்சிருந்தா அந்த மேடைக்கு வந்திருப்பாங்க, நிறைவு விழாவுக்கு வந்திருக்கணும்ல, வரல. இல்லை. அப்போ சுச்சி எங்கே இருக்கு? டெல்லியில தான் இருக்கு. அண்ணாமலையை தூக்கிட்டு கூட இப்போ மாநில தலைவர்ல இருந்து சேலத்துள்ள இது நம்ம தஞ்சாவூர் பகுதியில் இருக்கிறவரை போட போகிறதா ஒரு பரவலான கருத்து வருது இந்த ஆட்டுக்குட்டியோட இது வேகலை.
அப்படின்றீங்க.
வந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்றேங்கய்யா. எனக்கு வந்து செவிவெளி செய்தியில் ஊடக வாயிலாக வருது, அது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரி. ம் ம்.
இந்த மாதிரி மற்ற ஆளுகள்லாம் இவன் ஆள் பிடிக்கிறதெல்லாம் சரியில்லை, இவனை நம்பி ஆளுக வரல, தமிழ்நாட்டில் நமக்கு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்றது மத்திய ஆளக்கூடிய பிஜேபி அரசுக்கு தகவல் போயிடுச்சு. ஆனாலும் இவர் இன்னும் இறங்கி இறங்கி ஓடி பார்க்குறாரு. சும்மா ஆட்டுக்குட்டி என்ன ஒன்றா முனி புல்லுகளாக பிடிச்சி கொண்டு போய் மோடிட்ட விட அந்த புல்லுகளை வச்சு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு மோடி அவங்க உளவுத்துறை கரெக்டாக கணிச்சு வச்சிருக்காங்க.
அங்க பார்த்த கூட்டமும் நல்லா கூட்டிருக்குது ஓரளவுக்கு. மோடியே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை தட்டி கொடுத்துருக்காருல்ல.
தட்டி கொடுக்கல சார், வன்மத்தில் அடிச்சிருக்காரு. அடா அயோக்கிய பயலே, பூரா ஹிந்திக்காரனையாக கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கியடா, 1000 ரூபா கொடுத்து, இது எனக்கு தெரியாமல் போயிரும் நினைக்கிறியா?
என்ன சார் சொல்றீங்க?
ஜெயலலிதா அம்மா இறப்புல சசிகலாவை தடவி கொடுத்து தலையில கையை வச்சாரு, அதோட தலையெழுத்தையே முடிச்சு விட்டாப்புல. அடுத்து ஓபிஎஸ்ஸை தட்டி கொடுத்தாப்புல. நீங்க சொல்றீங்க தட்டி கொடுத்ததை பெருமையா, தட்டி கொடுத்தானா சோலி முடியுதுன்னு அர்த்தம்.
ஆமா.
அதே மாதிரி மேடையில் அண்ணாமலையை தட்டி கொடுத்துருக்காப்புல, எந்த மூலையில தூக்கி போட போறாங்கன்னு அண்ணாமலைக்கு தெரியாம இருக்கலாம், அவங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி, தூக்கி ஓரம் கட்டிடுவாங்க. என்ன சார்? அதனால தான் மோடியா லேடியான்னு கேட்ட புரட்சி தலைவி அம்மாவோட புகழ்பாட அந்த ஓட்டு பிச்சைக்காக பிரதமரே அம்மா அம்மான்னு பேசுற அளவுக்கு வந்துருச்சு. ஏன் நீ சரியா செஞ்சிருந்தீங்கன்னா சிறந்த தலைமை அண்ணாமலைன்னு சொல்லியிருப்பார்ல, நாங்க வலுவா இருக்கோம்டான்னு சொல்லியிருப்பார்ல, பிஜேபி அண்ணாமலை அப்படின்னு தூக்கி பிடிச்சிருப்பார்ல. இல்ல, மோடியோட சாதனையும் அண்ணாமலையோட நடைபயணத்தின் சிறப்பான வெற்றின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த வார்த்தையே வரல எந்த இடத்துலையுமே. அப்ப இவரோட நடைபயணத்துல இருந்த தொய்வுகள் அனைத்தும் பிழைகளை அனைத்தும் உளவுத்துறை எடுத்து கொடுத்துருப்பான். இந்த நிறைவு விழாவிலே அவரோட சின்ன வார்த்தையை யாரை தூக்கி பிடிச்சினாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா. ஏன் அண்ணாமலையோட சாதனைகள் ஒன்று கூட இல்லை, இவங்களை சொன்னா ஓட்டு வாங்க முடியாது, அதிமுகவை வரவேற்கிறாரு, இதுல இருந்து மறைமுகமா இவனட்டு அதிமுக வெளியே போயிருச்சு, அந்த கடுப்பை வெளியே சொல்ல முடியாம சப்பு சப்புன்னு அடிச்சு ஆட்டை எப்பயுமே தடவி கொடுத்து தான் வெட்டுவாங்க. ஆல்ரெடி தடவி கொடுத்துட்டாங்க, தண்ணி ஊத்திட்டாங்க, எப்ப வெட்ட போறாங்கன்னு தான் தெரியல.
என்ன சார் சொல்றீங்க?
இல்ல இல்ல, அதை மோடி கை வச்சாலே அப்படி ஒரு ராசிங்க. கடந்த காலங்கள்ல நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, சசிகலா அம்மாவுக்கு என்னாச்சு, ஓபிஎஸ் ஐயாவுக்கு என்னாச்சு, இதுல வந்து தப்பி ஓடின ஒரே ஒரு ஆடு நம்ம அண்ணன் எடப்பாடி தான். ஐயா எடப்பாடி எஸ்கேப் ஆயிட்டாரு, கழுவுற மீன்னா நழுவுற மீனா, இல்லாட்டி அவரையும் சோழியை முடிச்சிருப்பாப்புல. இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி வரவை எதிர்பார்த்து அந்த அம்மா புகழை பாடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இதுல இருந்து உங்களுக்கு அந்த கண்டென்ட்டா அந்த தமிழகத்துக்குள்ள நடக்கக்கூடிய அரசியல் வியூகம்.
இல்ல சார், ஏன் விஜயதரணியை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இன்னொரு சம்பவம் நடந்துச்சுனாக்க திருநாவுக்கரசு ஐயா வந்து திருநாவுக்கரசும் பிஜேபிக்கு வரப்போறாங்க, அதனால ஏற போறாங்க வதந்தி வந்துச்சு. ஆனா திருநாவுக்கரசு கேட்கும்போது இனி யாராவது இந்த மாதிரி கேட்டீங்கன்னு சொன்னா நான் பிஜேபிக்கு போறேன் அப்படின்னு சொன்னாங்க, செருப்பு கட்டி அடிப்பேன்ட்டாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அவர் சொன்னதுல குத்தமே இல்லையே. இல்லை, இது அவர் சொன்ன பதில் வந்துங்க ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அடித்த மாதிரி தானே பதில். அப்படின்னா மலிப்பி பேசியிருப்பார்ல.
ம் ம்
பிஜேபி அடித்தாலும் ஒன்று தான், அண்ணாமலை அடித்தாலும் ஒன்று தான். தமிழ்நாட்டில் அண்ணாமலை இது தேவையா? திருநாவுக்கரசை இப்படி யாரையாவது விட்டு தூண்டி விட்டு இப்போ 200 ரூபாய் கொடுத்தியோ 500 ரூபாய் கொடுத்தியோ அந்த செய்தியாளருக்கு, அவன் அந்த கேள்வியை கேட்டு அவர் ரொம்ப கொடூரமாக பதில் சொல்லிட்டார். உனக்கு செருப்பால் அடிச்சிருக்காரு. இதுக்கு மேலே அந்த அசிங்கம் உனக்கு தேவையா? ஆள் பிடிக்கிற வேலை, இதுக்கு வேற வேலை பார்த்துருப்பல. ஒன்று வீடியோ எடுக்கிற, இல்லை ஆள் பிடிக்கிற. ஆள் பிடிச்சாலும் அறகுற ஆளே பிடிக்கணும்னு நினைக்கிற, முழு ஆளையும் பிடிக்க மாட்டேற. இல்லை அரசியல்ல தடம் தெரியாத ஆட்களை ஒரு 50 பேர் 100 பேர்த்த, ஏன்னா ஒரு 70-80களில் எம்எல்ஏவாக இருந்தவனை கூட்டிகிட்டு வந்து பின்னாடி எங்கள் கட்சியில் ஆள் சேர்த்துட்டோம்னு சொல்கிற, இது எந்த வகையில் நியாயம்?
இல்லை சார், அவரு ஏதோ ஒரு தைரியத்துல தானே 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா பல்லடம் மேடைகளை எல்லாம் ஏறுவாங்க கூட்டின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா நடக்கலங்கிறது வேற. ஆனா தைரியமா சொல்றாருல்ல.
இல்லை, அவர் சொன்னது அவருக்கு தான் சாக்கா நடந்துச்சே ஒழிய மற்ற எந்த தலைவனும் எங்கும் வரலாங்க. கூட்டணி கட்சியின் தலைவனும் வரல, சமீபத்தில் சேர்த்த விஜயதரணியும் அங்கே வரல. எல்இடி பல்புன்னு சொல்கிறவங்களோ என்ன காரணம்னா இவரை யாரும் மதிக்கலை, இவரோட அணுகுமுறை சரியில்லை, இவர் ஒருங்கிணைச்ச ஆளுங்க ஒருங்கிணைப்பாளர்களும் சரியில்லை. சும்மா அக்கா சுக்கா ஒன்று ரெண்டு என்னமோ சந்துக்குள்ள கட்சி நடத்துகிறவங்கள வச்சு அவனை கூட்டிகிட்டு போய் ஓட்டுறது அது வேற. அவன் சும்மா தான் புகழுக்காக ஓடுவாங்க. ஆனால் முக்கியமான தலைவர்கள் யாருமே வரலையே. உனக்கு தானே 5 மணிக்கு சாக்கு கொடுத்தாரு, மோடியா லேடியான்னு கேட்ட அந்த அம்மாவை தானே புகழ்ந்து பேசினார் மோடி. நீ சொன்ன ஆட்களை யாரும் புகழ்ந்து பேசல, அண்ணாமலை சரியா செஞ்சிருக்காருன்னு வாழ்த்து கூட சொல்லலையே. அடியை கொடுத்து ஓரமாக உட்கார வச்ச மாதிரி தானே வச்சாரு, தட்டி கொடுத்து. உன் கெதி என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அண்ணாமலை. மோடி ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை சார், எல்லாத்தையும் இஞ்சி போய் இஞ்சியா அடிச்சு விட்றாரு. கரெக்டாக அது தெரிஞ்சுதான் இந்த அம்மாவை புகழ்ந்து பாடியிருக்காரு. நம்ம அண்ணாமலையை எலெக்ஷனுக்கு அப்புறம் மோடி வந்து நம்ம அண்ணாமலையை சுக்கா போடுறதா இல்லை மட்டன் பிரியாணியா போடுறதா அப்படின்னு சிந்திச்சு இப்பயே திட்டம் தீட்டியிருப்பாங்க. எலெக்ஷன் வரைக்கும் பொறுத்து வச்சிருப்பாங்க இந்த ஆட்டுக்குட்டி. அப்புறம் பாருங்க ஆட்டுக்குட்டியோட நிலைமைய.
இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்ல பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சிபிஎம் ஒரு இடதுசாரி தலைவர்னு வச்சுங்களேன், அண்ணாமலை குறித்து கேள்வி வைக்கிறாங்க. திமுக ஏன் தனியா நிக்கலாமேன்ட்டு ஒரு சவால் விடுறாரு. திமுகவுக்கு அண்ணாமலை ஒரு சவால் விடுறாரு. அதை அப்படியே பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் அப்படி சவால் வர ஏன் அண்ணாமலை ஏன் தனியா நிற்கக்கூடாது, பிஜேபி ஏன் தனியா நிற்கக்கூடாது, இப்ப ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணி நீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறது மட்டும் இல்லாம இப்படி ஒரு லூசு பேசுறதெல்லாம் உலகமாக லூசு, இப்படி லூசு பேசலாம் என்னோட பத்திரிகை தயவுசெய்து கேட்காயின்னு கோவப்பட்டாரு சார். எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அவர் கேட்டதில் சொன்னதில் 100க்கு 100% உண்மைதாங்கய்யா. ஏன்னா திமுக கூட்டணி இல்லாமல் நிற்க சொல்றதுக்கு அண்ணாமலை யார்? அண்ணாமலை ஒவ்வொரு பேட்டிலையும் எங்கள் ஜன்னல் திறந்திருக்கு, கதவு திறந்திருக்கு, யார் வேணாலும் வாங்க. எப்படி கூட்டணிக்கு என்ன மசத்துக்கு இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு மற்றவங்களை தனியாக நில்லு தனியாக நில்லுன்னு சொல்கிற என்ன யோக்கியதை உனக்கு இருக்கு? திமுகவில் அங்கம் வைக்கிறவங்க அவங்கவுங்க விருப்பப்படி கூட்டணியில் இருக்காங்கய்யா. அதைத்தான் mutharasan ஐயா சொன்னார். லூசு பயிலுக பேச்செல்லாம் கேட்டு நீங்கள் ஊடகவியலாளர் கேட்கலாமா? ஏங்க அவனுக்கு என்னங்க அறிவு இருக்குது? நேற்று வந்து அவங்க அரசியலுக்குன்றார். அவங்கெல்லாம் இடதுசாரி சிந்தனையில் பழந்துண்டு கொட்டப்பட்டவங்க. mutharasan ஐயாவோட வாழ்க்கை வயது என்ன, அந்த கட்சியோட அனுபவம் என்ன, அவங்ககிட்ட போய் இந்த கேள்வியை முதல் கேட்கலாமா? அவன் பேசுகிறத எல்லாத்தையும் உத்து கவனிச்சுக்கிட்டு தானே இருப்பாங்க. கம்யூனிஸ்டோட கொள்கைகள் உங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்டால் அவர் சொன்னது சரிதானே இருக்கும், சரியாக தானே சொன்னார். லூசு பயில்கள் கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்கன்னு. அப்புறம் ஏன்டா நீங்கள் ஜன்னலை கதவா வாசலை படிக்கட்டை எல்லாத்தையும் கூட்டி விட்டு திறந்து வச்சிருக்கு வாரம் சும்மா வரவன்லாம் பிடிச்சி கூட்டணி இழுத்துக்கிட்டு இருக்கீங்க, அசிங்கமா இல்லை? இதை நீ சொல்லலாமா திமுக கூட்டணியை பற்றி? திமுகவில் யார் வேணாலும் எப்படி வேணாலும் கூட்டணி வச்சுட்டு போகிறாங்க. அவங்க அந்த கூட்டணியில் இருக்கவங்க யாராவது விலகி வந்தாங்களா? நீங்கள் தேசிய லெவலில் கூட்டணி வச்சிருக்கீங்கன்னு கூட விமர்சனம் பண்ணாரு, அது உண்மைதானே. அப்போ நீங்கள் தனிச்சில் நிற்கணும். நீங்கள் இப்படி சொல்கிறவங்க ஏன் லேடியா மோடியான்னு கேட்டது புரட்சி தலைவி அம்மாவோட கட்சி அதிமுகவை எடப்பாடியை கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. என்ன மேடையில் பேசுனதை பார்த்தீங்கல்ல, அப்புறம் ஏயா கெஞ்சுறீங்க? உங்களுக்கு தனி தைரியம் இருந்தால் தனியாக நில்லு, அக்கா சுக்கா கட்சிகளை வச்சு நில்லு.
உன்னை வேணாம்னு சொன்னாங்களா யாரும்? போறேன் தெருவில் போறோம்னா பிடிச்சி உள்ளே இழுத்து போட்டுருக்க. வா நீ கட்சியா, வா உள்ள, வா உள்ள. என்ன களி டிஃபன் கொடுக்க போறீங்களா? உங்களால் தனியாக நிற்க முடியாதுன்றது உலகம் அறிந்த விஷயம். அடுத்தவனை தனியாக நிற்க சொல்ல உங்களுக்கு தகுதி கிடையாது. அது அவன் விருப்பம். அவன் பக்கம் போய் சேர்றது அந்த கட்சியோட தலைமையோட விருப்பம். மூப்பனார் ஐயா வந்து மிகச்சிறந்த ஆளுமையாக தமிழ்நாட்டில் விளங்கின ஒரு காங்கிரஸ் கட்சியில் அந்த காலத்திலேயே 96 காலகட்டங்கள்ல நினைக்கிறேன், தமாக தமிழ் மாநில காங்கிரஸ்ன்னு துவங்கி சைக்கிள் சின்னத்தில் அமோக வெற்றி பெற்று இன்னைக்கு ஆளுமையாக இருக்கக்கூடிய திருமாவளவனை கூட உருவாக்குனவங்க அவங்க தான். அவங்களே ஒத்துக்குருவாங்க. அந்த மாதிரி ஆளுமையை உருவாக்குனவரோட பையனை நீங்கள் கொண்டு போய் பிஜேபியில் சேர்த்தீங்க.
ரெடி?
வாசனே ஒரு தனி மனிதன் அரசியல் கட்சி நடத்தினவர். அவரில் தலைமை நிலைய செயலாளர் வந்து அசோகன், புரியுதுங்களா? அவர் அங்கேருந்து இருக்க மாட்டாமல், பிஜேபியில் இருக்க மாட்டாமல், தலைமைக்கு பின்னாடி இருக்க மாட்டாமல் பிடிங்கி வந்து காங்கிரஸ் சேர்றாரு. அப்போ என்ன வகுசியில் அந்த பிஜேபி கட்சி தமிழ் மாநிலத்தில் இருக்கு? பிஜேபியில் வாசனையா சேர்ந்தது தப்புன்னு சொல்லி இங்கே வந்து காங்கிரஸை சேர்ந்துட்டார் அசோகன்.
ஆமா, செல்வ பெருந்தகை தலைமையில தேர்ந்தெடுக்காரு.
செல்வ பெருந்தகை தலைமையில் சேர்றாரு. அப்போ எந்த லெவலில் உங்கள் வகுசி இருக்கு? மக்கள் போற்றக்கூடிய வகையிலையா இருக்கு? என்ன ஆள் பிடிக்கிறீங்க நீங்கள்? எதுக்கு இந்த கொடுமையெல்லாம் பண்ணுற? எதுக்கு இந்த நாடகம் போடுற? தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை நீ கொண்டு வரணும்னு நினைக்கிற? எலெக்ஷனுக்கு அப்புறம் உனையவே சுக்காவா பிரியாணியா என்ன போட போறாங்கன்னே தெரியல. புரியுதா? ஆர்எஸ்எஸ் காரணம் பிஜேபி காரணம் அதுக்கு திட்டம் வகுத்துட்டாங்க. நீ என்ன ஆட்டம் போட்டாலும் என்ன பவுட்ரு பூசினாலும் இல்லை, நீ வந்து என்ன ஆட்டம் போட்டாலும் இல்லை, அது சிங்கம் இல்லைங்க, வெறும் ஆட்டுக்குட்டி தாங்க.
இல்ல சார், அவர் கர்நாடகா சிங்கம்ன்றாரு சார்.
அது பிரியாணி போட்டதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரியும் பாருங்க உங்களுக்கு பிரியாணி போட்டோன்னு. அது கர்நாடகா சிங்கம் இல்லை. கர்நாடகாவில ஆடுதேன், தமிழ்நாட்டிலையும் ஆடுதேன். நான் சிங்கம்னா சிங்கம்னா எப்படி தெரியும்? இது ஆள் பிடிச்சி மே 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 மேன்னு மேய்ஞ்சிக்கிட்டு தெரியுது தலைவா. என்ன பாடுபட போகுதுன்னு பாருங்க. இன்னும் 2 மாதம் இருக்கு. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இது பிரியாணியா சுக்காவா என்ன தொடக்கறி பீஸா போட போகிறாங்கன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல
அது ஐபிஎஸ்ன்ற பேரில் ஒழுங்காக இருந்திருந்தாலும் மரியாதையாக இருந்திருக்கான். தமிழ்நாட்டின் தலைவராக இருந்துட்டு குடு குடு காடுக்கிட்டுன்னு ஓடிக்கிட்டு தெரியுது இங்கிட்ட அங்கிட்டான். ஆகாத போகாதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அவனை ஒரு அரசியல் தலைவனாக நினச்சிக்கிட்டு அவங்க மேடையில் போய் பேசிக்கிட்டு.
இறுதி என்ன சார் சொல்ல வர்றீங்க?
ஐயா திருநாவுக்கரசு செருப்பை கழட்டி அடிச்சிட்டாரு ஆடை. எடப்பாடியார் காரி துப்பிட்டார். சரிங்களா? mutharasan ஐயா உச்சபட்சமா mutharasan ஐயா லூசு பயலுன்னு ஒரு சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டார். லூசு பயலுகளை நம்பி யாரும் ஓட்டு போடாதீங்கன்றதும் அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார். இதிலிருந்து தமிழக மக்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி பேரை சொல்லிட்டு வரவங்களுக்கு வாக்களிக்கணுமான்னு சிந்திச்சு வாக்களிங்க.
ரெடி.
எந்த காரணத்தை கொண்டையும் பிஜேபி ஆர்எஸ்எஸோட தாமரை தமிழ்நாட்டில் மயிரும் கூட மலராது.